ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. பொதுவாக கும்பராசி கடகராசிக்கு அட்டமச்சனி, கும்பராசிக்கு ஜென்மச்சனி, அடுத்தால வரக்கூடிய மீன ராசிக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. இப்படி வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி ஜென்மச்சனி அட்டமச்சனி வந்துக்கிட்டே தான் இருக்கும். மேசம் முதல் மீன வரை உள்ள ராசிக்கு அது அந்த காலங்கள் வரும்போது இந்த ஜென்மச்சனி அட்டமச்சனி வந்து ரொம்ப பாடாப்படுத்தும் என்பது ஜோதிடத்தில் விதிதான். இந்த சதய நட்சத்திரக்காரங்கள்லாம் இப்போ வந்து கும்பராசியில் இருக்கிறவங்க, ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி பயணமாகி முடித்துக்கொண்டு இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணமாக போகிறார். இன்னும் ஒரு வருட காலம் இந்த அட்டமச்சனி விளைகிறதுக்கும் கடகராசிக்கும் ஜென்மச்சனி கும்பராசிக்கு விளைகிறதுக்கு இன்னும் ஒரு 1.25 வருடங்கள் இருக்கிறது. ஏப்ரல் மேல 2025 ஜென்மச்சனி முழுமையாக விலகிவிடும். கும்பராசிக்கு அட்டமச்சனி கடகராசிக்கு விலகிவிடும். ரொம்ப கஷ்டப்படுதேன், மனைவி பிரிந்து விட்டார், வேலை இழப்பு, தொழில நஷ்டம், உடம்புல நிறைய வியாதிகள், கடனாயிட்டு, இதுதான் எல்லாரும் புலம்புறாங்க. ஒரு 70% மக்கள் அல்லது 80 விழுக்காடு மக்கள் இதோடைய புலப்பம் ரொம்ப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. எந்த ஜாதகரத்தை எடுத்தாலும் அட்டமச்சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்கிறது, இப்படி இருங்க அப்படி இருங்க அப்படின்னு எல்லாரும் ஜோசியரும் சொல்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. ரொம்ப கவலையாக இருக்குது எங்களுக்கு, தூக்கமே வரலை, எப்போ எந்த கடங்காரன் எங்கள் கழுத்தை நெரிப்பான் அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்குது சார், இதுக்கு என்ன பரிகாரம் உண்டு அப்படிங்கிற மனதில் எல்லாருடைய மனதிலும் ஒரு ஆதங்கமான கேள்வி இருக்கிறது. அதுக்கான விடை தான் அந்த வீடியோ. அட்டமச்சனி ஜென்மச்சனி எல்லா ராசிக்கும் வரும், கும்பராசிக்கு மட்டும்தான் இல்லை. அடுத்தால மீன ராசிக்கு வரும், அடுத்த 2 வருஷம் கழிச்சு மேச ராசிக்கு வரும். அப்படி அவர் வரிசையாக பயணமாகிட்டே தான் இருப்பார். இதனால் யாருக்கும் இப்போ கும்பராசிக்காரங்க கஷ்டப்பட்டாங்க, அடுத்தால மீன ராசிக்காரங்க கஷ்டப்பட போகிறாங்க. இது 7 12 ராசிகளுக்கும் இது பொருந்தும். ஆனால் அந்த 70 விழுக்காடு மட்டும் கஷ்டப்படுதாங்களே, இந்த 30% 30 பேர் மட்டும் கஷ்டப்படாமல் ஜென்ம ஜனியில கூட அட்டமச்சனியில் கூட கார் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, திருமணம் ஆகிறது, நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது அப்படின்னு இருக்கத்தான் செய்கிறாங்க. ஜென்மச்சனியில் கூட இருக்காங்க. ஜென்மச்சனியில் திருமணமாயிருக்குது, புதிய வீடு வாங்கியிருக்காங்க, புதிய கார் வாங்கியிருக்காங்க, புதிய சொத்து சேர்க்கை நடக்கிறது, நல்ல தொழில் நடந்துகிட்ருக்குது, நல்ல நிறுவனத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு. யாவது அந்த ஒரு 20% விழுக்காடுகளை மட்டும் இந்த ஜென்மச்சனியும் அட்டமச்சனியும் பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை. அதுதான் ஒரு கேள்விக்குறி. பிறவி ஜாதகம் இதெல்லாம் கோச்சார பலன்கள்.
கோச்சாரத்தில் 2.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு சனி பகவான் போவார். கோச்சாரத்தில் தரக்கூடிய பலன்கள் பெரும்பாலும் 30 விழுக்காடு அல்லது 20% தான் வேலை செய்யும். ரவி ஜாதகத்தில் உங்களுடைய சனி எப்படி இருக்கிறார்? ரவி ஜாதகத்தில் உங்களுடைய லக்கணம் என்ன? உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? ராசி அதிபதியான சந்திரன் எப்படி இருக்கிறார்? எல்லா குருவுடைய தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய குரு பகவான், வேல பகவான் எங்கே இருக்கிறார்? எல்லாத்தையும் பார்க்கணும். எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல திசை நடக்குது. எனக்கு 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 லக்கணத்துடைய யோகமான திசை நடக்கிறது. ஏழரை சனி ஒன்றுமே செய்யாது. அந்த வகையில் அந்த மாதிரி பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி துன்பத்தை தராது, அட்டமச்சனியும் துன்பத்தை தராது. அந்த 20 விழுக்காடு மக்கள் இந்த நிலைமையில் இருப்பாங்க. இந்த கஷ்டப்படுறவங்கெல்லாம் பிறவி ஜாதகத்தை வச்சு ஆராய்ஞ்சி பாருங்க. கும்பராசி ரொம்ப கஷ்டப்படுது சதய நட்சத்திரத்தில். கடகராசி அட்டமச்சனியில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, பலன் எப்படி இருக்கிறது, என்ன திசை நடக்கிறது, இதெல்லாம் பார்த்து தான் இந்த கோச்சார பலங்களும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்று துன்பத்தை தரும் அல்லது துன்பத்தை தராது. இதுதாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. கோச்சார பலனை விட உங்களுடைய பிறவி ஜாதகத்துடைய பலன் மிக முக்கியமானது. சரியான நேரத்தில் பிறந்து சரியான நேரத்தில் ஒரு ஜாதகத்தை குறித்து எல்லா கட்டங்களும் சரியாக இருந்தால், சனி பகவானும் நல்ல சுபத்தன்மை வாய்ந்து இருந்தால், குருவுடைய பார்வை வளர்புடைய சந்திரனுடைய பார்வை இருந்தால், சனி ஏழரைச்சனியிலும் ஜென்மச்சனியிலும் அல்லது அட்டமச்சனியிலும் பெரிய லெவலில் துன்பத்தை கொடுக்காது, பெரிய லெவலில் பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்காது, குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு சராசரி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து இன்பங்களும் துன்பங்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதுக்கும் இந்த ஏழரைச்சனியும் ஜென்மச்சனிக்கும் அட்டமச்சனிக்கும் சம்பந்தமே இல்லை. சிலவர்களுக்கு துன்பம், பிரச்சனை, பிரிவினை, கஷ்டம் தொடர்ந்து இருக்கும். சிலவர்களுக்கு தலைக்கு வந்தது தலப்பாவோட போகும். ஏதோ நேற்று ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தது, ஆனால் அன்னைக்கு சரியாயிட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. ஒரே வயிற்று வலியாக இருக்கும், டாக்டர் போய் பார்ப்பாங்க, ஒரு சூடுனால வந்த வயிற்று வலிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கேன் பண்ணணும்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மாத்திரை சாப்பிடுங்க சரியாயிரும். இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் அப்படின்னா உங்களுடைய பிறவி ஜாதகத்தை பொறுத்தான் இருக்கிறது. தலைக்கு வந்த ஆபத்து தலைப்போட போகும் அப்படின்னா ஒரு மாதமோ 2 மாதமோ இருக்கிற பிரச்சனைகள் அப்படி படிப்படியாக குறைஞ்சிரும். சிலவர்களுக்கு பிரச்சனையே தான் வாழ்க்கையாக இருக்கும்.
ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் பிரச்சனையாக இருக்கும். எல்லாருமே பணம் சம்பாத்தியம் பண்ண முடியாது. 30 வயசு வரை கஷ்டப்படுவாங்க. 30 வயசுக்கு மேலே ரொம்ப நல்லா இருப்பாங்க. பொருளாதாரம், குடும்பம், மனைவி, குழந்தைகள் அப்படி செல்வச் செழிப்பான படிப்படியாக முன்னேறிடுவாங்க. அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் செல்வச் செழிப்பாக வாழ்வாங்க. சிலவங்க பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் சாது வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அவங்களுடைய பிறவி ஜாதகத்துடைய கர்ம வினைகளை பொறுத்தது. இதுக்கு கோச்சாரத்தில் நடக்கும் கிரக பயிற்சியும் துணை போகும். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் நல்ல கர்மா இருந்தது அப்படின்னால் இந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய எந்த கிரக பயிற்சியும் உங்களை பெரிய லெவலில் வீழ்த்த செய்யாது, பெரிய லெவலில் கீழ்நிலைக்கு கொண்டு போகாது. எறும்பு கடிச்சு யாராவது செத்து போவாங்களா? எறும்பு கடிச்சா லேசாக வலிக்கும். அதே மாதிரி தான் சின்ன சின்ன துன்பங்கள் இருக்கும், அதெல்லாம் சரி செய்யப்படும். அப்போ கோச்சார பலன்களை விட பிறவி ஜாதகத்தில் நடக்கக்கூடிய ஸ்தான பலம், கிரகத்துடைய பலங்கள் தான் உங்களுடைய வழிநடத்தி செல்லும். என்ன திசை நடக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பலன்கள் நடக்கும், அஷ்டமச்சனிலும் ஏழரைச்சனிலும். அப்போ அந்த கஷ்டப்படக்கூடிய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் இவங்க அந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலங்களும் ரொம்ப மோசமாக இருக்கும். சரி, இப்படி இருக்குது சார், எனக்கு கோச்சாரத்திலும் கிரகம் சரியில்லை, சனி பகவான் சரியில்லை, பாபத்தன்மை அடைந்திருக்கிறார். இப்போ எனக்கு எட்டமச்சனி நடக்கிறது அல்லது ஜென்மச்சனி நடக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேள்வி கேட்கறது என்னுடைய காதில் கேட்கறது. பரிகாரத்தை செய்து கொண்டு உடனே நிவர்த்தி ஆகணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமே இல்லை. இப்படி 7 லட்சம் நிறைய ஜோசியர்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இப்படி உங்கள் கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், நான் கோயிலுக்கு போகிறது தப்பு சொல்லலை. கோயிலுக்கு போனால் மன நிம்மதி இருக்கும், கொஞ்சம் கஷ்டங்கள் குறையும், கொஞ்சம் துன்பங்கள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும் என்பது உண்மையிலும் உண்மை. இறைவன் பரம்பொருள் தரக்கூடிய அருளும் ஆசி நமக்கு எப்போதும் உண்டு. கோயிலுக்கு எப்போ ரொம்ப போகிறோம், சனி பகவானுக்கு நம்ம எப்போ விளக்கேற்றுதோம், எல்லாம் கஷ்டம் வரும்போது தான். ஏழரை சனி நடக்கும் போது தான், துன்பங்கள் நிறைய இருக்கும் போது தான், ஐயோ அந்த கோயிலுக்கு போயிருக்கலாமே, இங்கே போய் விளக்கேற்றிருக்கலாமே அப்படின்னு. அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்திருப்போம். இந்த ஜென்மச்சனி அட்டமச்சனி வந்து ரொம்ப நம்மளை பாடாப்படுத்தும் போது தான் நம்ம ஜோசியர்கிட்ட போய் கேட்குறோம், ஜோசியர் பரிகாரத்தை சொல்கிறாங்க, பரிகாரத்தை தகுந்தபடி நம்ம ஓடுதோம். அங்கே விளக்கேற்றலாமா, அந்த கோயிலுக்கு போமா, இந்த கஷ்டத்தை நிவர்த்தி என்ன செய்யணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நல்லா இருக்கும் போது ஒன்றுன்னா, நல்லா இருக்கும் போது நீங்கள் அலட்சியமாக இருந்து கொண்டு கஷ்டப்படும் போது இறைவனை தேடுறது நல்ல விஷயம் இல்லை. இதுதான் இந்த இப்போ இருக்க அந்த வீடியோ காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல பணங்கள் ஆரோக்கியமாக உடம்பு இருக்கும் போதே நீங்கள் இறைவனை தேடிருங்க.
அப்போவே ஏழரை சனி உங்களுக்கு என்ன கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கு அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிட வேண்டியது தானே. ஒரு சனி பகவான் மேலே ஒரு பாசமும் பற்று இருக்க வேண்டியது தானே. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ துன்பம் தரமோ தான் நம்ம ஓடுதோம், அதுதான் தப்பு. துன்பங்கள் தரமோ தான் அப்போ இறைவன் பார்ப்பார், என்ன எல்லாம் கஷ்டம், நல்லா இருக்கும் போது காரு பங்களாலாம் வாங்கி சந்தோஷமாக இருந்து என்னை கவனிச்சியா, என்னை நினைச்சியா, ஒன்றுமே இல்லை. இப்போ துன்பம்னு வரும்போது வாரி ஐயா, இது என்ன காலக்கொடுமை. அது உண்மை தானே. நல்ல டயம், நல்ல பொருளாதாரம், நல்ல கொடுமை இருக்கும் போதே நம்முடைய இறைவனுடைய வழிபாடை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரம் நடக்கும் போது கூட நம்ம அந்த இறைவனுடைய வழிபாடை விடவே கூடாது. அது தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தால் இந்த மாதிரி கஷ்டமான காலகட்டத்தில் அந்த வழிபாட்டுடைய கர்ம பலன்கள் நமக்கு நிச்சயமாக ஒரு கஷ்டத்தை நிவர்த்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதுதான் உண்மை. கஷ்டம் வரும்போது மட்டும்தான் இறைவனை தேடக்கூடாது, கஷ்டத்துக்கு முன்னாடியே தேடிடணும். மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பொருளை சேமித்து, மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே எப்படி பொருளை சேமித்து அது பாதுகாப்பாக இருக்கணுமோ அதுதான் இருக்கணும். அப்புறம் பொருளை சேமிக்க போகிறோன்னா அது முடியாத காரியம். அந்த பொருளை சேமித்தாலும் அது உங்களுக்கு பலனை தராது. இதுதான் உண்மை. நடைமுறை வாழ்க்கை தான் இறைவன் நமக்கு புகுத்தி கொடுத்திருக்கிறார். அதுபடி சரியான முறையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, இதுக்கு நிவர்த்தி சொல்லுங்கள், பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னா, இந்த பொதுவாக அட்டமச்சனி, இந்த ஜென்மச்சனி நடக்கக்கூடிய ராசிகள்லாம் பெரும்பாலும் தான தர்மங்கள் செய்யுங்க. உங்களுடைய வருமானத்தில் நீங்கள் எவ்வளோ நாள் வருமானம் வாங்குங்க, 5000 ரூபா மாத சம்பளம் வாங்குங்க, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குங்க, இல்லை 1 கோடி ரூபா நான் சம்பாத்தியம் பண்ணுறேன் பிஸ்னஸில், எதுனாலும் செய்யுங்க. அது உங்களுடைய திறமை, மதிப்பு, மரியாதை, நீங்கள் வாங்கி வந்த வரத்துக்கு தகுந்தபடி தான் வாழ்க்கை அமையும். 1% விழுக்காடு நீங்கள் தானம் தர்மம் பண்ணுங்க. யாருக்கு தானம் தர்மம் பண்ணலாம்? ரொம்ப இந்த சமுதாயத்தில் வழியே இல்லாமல் வாழக்கூடிய ஏழை மக்களுக்கு ஏதாவது ஒரு தானம் தர்மங்கள். ஒரு குழந்தைக்கு படிப்பு செலவுக்கு நீங்கள் ஏதாவது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம், அல்லது புக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை உயர்கல்வி படிக்கிற ஒரு நல்ல மாணவர்கள் இருப்பாங்க, அவர் நல்ல மதிப்பெண் வாங்குவார், ஆனால் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பெற்றோர்கள் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், நல்ல படிக்கிற பையங்களாம் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்காது. அவங்களுக்கு சின்ன சின்ன பொருள் உதவிகள் ஏதாவது செஞ்சு அவருடைய மேல் படிப்பை நம்ம தொடர வைக்கலாம். ஊனமுற்றவர்களுக்கு செய்யலாம். சனி பகவானுக்கு பிடித்தது ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யலாம். கைம்பெண்ணுக்கு உதவி செய்யலாம். கைம்பெண்ணாங்கன்னு விடோ, கணவனை இழந்தவங்க, கணவனை இழந்தவங்களுக்கு ஏதாவது பொருளாதார உதவிகள், ஏதாவது தொழில் ரீதியில் உதவிகள் செய்து அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய தானங்கள் தர்மங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஜென்மச்சனியும் அட்டமச்சனியும் நம்முடைய பிறவி ஜாதகத்தில் சனி பகவான் பாதக சூழ்நிலையில் இருந்தாலும், தப்பான இடத்துல இருந்தாலும், தவறான திசைகள் நடந்தாலும், நாம் செய்த புண்ணியங்க கருமாக்களும் செய்த தான தர்மங்களும் கஷ்டத்தில் இருந்து துன்பத்தில் இருந்து காப்பாற்றும் என்பதுதான் 100 விழுக்காடு உண்மைங்க. நீங்கள் செய்கிற தான தர்மம் உங்களை கஷ்டத்திலேருந்து காப்பாற்றும். இதுதான் உண்மை. நீங்கள் நினைக்க மாதிரிலாம் கிடையாது. எல்லாருடைய மனசில் இருக்கும், நான் கஷ்டப்பட்டு படித்து இன்றைக்கி நல்ல கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன், நான் கஷ்டப்பட்டு படித்து இல்லது நல்ல கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி இன்றைக்கி நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்கிறேன், எனக்கு இப்போ கோடிக்கணக்கில் வருமானம் வருது, லட்சக்கணக்கில் வருமானம் வருது, நான் எதுக்கு ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்யணும், நான் நல்ல சம்பாத்தியம் பண்ணுறேன், என் குடும்பத்தை நல்லா வச்சுருக்கேன் அப்படின்னு மட்டும் சுயநலமாக இருக்காமல் ஒரு விழுக்காடு 1% தான் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய மாத சம்பளத்தில் 1% மட்டும் எடுத்து ஏழைகளுக்கு இப்போ சொன்னவங்களுக்கெல்லாம் தானம் தர்மம் பண்ணிங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டார். நீங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாமே பனி போல் விலகிவிடும். பனி எவ்வளோதான் பெஞ்சாலும் சூரிய ஒளி வரும்போது அப்படியே உருகி போகிற மாதிரி, தலைக்கு வந்த ஆபத்து தலப்பாவிட போகிற மாதிரி எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். யாருக்குமே குடும்ப பிரச்சனை, வருமானம் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். யாருமே இல்லை பிரச்சனை இல்லாத ஆட்களே கிடையாது. அவருடைய தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப அந்த பிரச்சனைகள் வீரியத்தை கூடுதலாக இருக்கும், குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான். அதுக்காக யாருக்குமே கஷ்டம் இல்லைன்னுலாம் கிடையாது. எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதிலேருந்து எப்படி வெளியே வரணும், அதுக்கு என்ன நிவர்த்தி என்ன, அதுக்கு என்ன பரிகாரம் என்ன, இதுதான் உங்களுக்கு. அதனால் தானம் இருக்கும் போது, பணம் இருக்கும் போது, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் போது, நம்ம தொழில் வருமானம் நல்லா இருக்கும் போதே, ஏழரைச்சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாட்டியே தானம் தர்மங்கள் கஷ்டப்பட்டவங்களுக்கு நீங்கள் செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஜென்மச்சனியும் அட்டமச்சனியும் உங்களை ஒன்றுமே செய்யாது. கண்டிப்பாக 80% விழுக்காடுகள் கஷ்டப்பட்டாலும் 20 விழுக்காடு மக்கள் இந்த ஜென்மச்சனியிலும் அட்டமச்சனியிலும் ரொம்ப பிரமாதமாக முன்னேற்றம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்கள் இந்த வழியில் உள்ள வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டனால தான் சனி பகவானால் அவங்களை ஒன்றுமே செய்ய முடியலை. கடவுள் பக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் தானங்கள் தர்மங்கள் தலை சிறந்த வாழ்க்கையிலும் பிரச்சனையிலும் அதுதான் உங்களை காப்பாற்றும், கை தூக்கி விடும் என்பதுதான் உண்மையிலும் உண்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும் அதையும் அழுத்திக்கிடுங்க. அதனால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.